பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அதிகாரம் 6, இறை வார்த்தை 28. உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நீ அநேக முறை மற்றவர்களை ஆசீர்வதிக்காமல் இருக்கின்றாய் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் ஆசி கூறுவது எப்படி, எப்படி மற்றவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டோமே என்றால் இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய வேளையிலே எல்லாவற்றையும் நாம் ஆசீர்வதிக்க முடியும். பாருங்கள், இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்றோம். இந்த உலகம் நாம் பிறப்பதற்கு முன்பாக இருக்கின்றது. நாம் இந்த உலகத்தை விட்டு இறந்த பிறகும் இந்த உலகம் நிலைத்து இருக்கும். இது எல்லோருக்கும் தெரியும். நம்முடைய மூதாதையர்கள் இருந்திருக்கிறார்கள், இறை வாக்கினர்கள் இருந்திருக்கிறார்கள், அரசர்கள் இருந்திருக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் இருந்திருக்கிறார்கள். எல்லோருமே ஒரு காலகட்டங்களில் மரித்து போயிருக்கிறார்கள். அதே போல்தான் நமது வாழ்க்கையும் ஒரு காலம் வரும் பொழுது, நமது நேரம் வரும் பொழுது நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்று விடுவோம். அந்த வாழக்கூடிய நாட்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த ஆசீர்வாதம் எங்கிருந்து வருகின்றது? தாய் தந்தையரிடம் இருந்து முதலில் வருகின்றது. ஒரு தாய் அனுதினமும் தன்னுடைய பிள்ளைகள் வெளியிலே செல்லும் பொழுது அவர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு சிறிய ஜெபத்தை செய்து அவர்களுடைய நெற்றியிலே ஒரு சிலுவை அடையாளத்தை வரைந்து, அல்லது புதுமை எண்ணெய் இருந்து என்றால் அதை எடுத்து ஒரு சிலுவை அடையாளத்தை வரைந்து நீங்கள் அனுப்பிவிடுங்கள். அந்த பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மகனாக மகளாக வளர்வதை உங்களால் பார்க்க முடியும். இது ஒரு வகையான ஆசீர்வாதம். அதே போல் பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய தாய் தந்தையர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் எப்படி பார்க்கின்றோம்? தாய் தந்தையரிடம் போய் பிள்ளைகள் ஏதையாவது கேட்கிறார்கள். தாய் தந்தையர்கள் வாங்கி கொடுக்க மறுத்து விட்டார்கள் என்றால் உடனடியாக அவர்கள் சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா?
நான் இந்த உலகத்தில் வாழ மாட்டேன், எனக்கு இதை தரவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று அவர்கள் தாய் தந்தையர்களை பயமுறுத்துகிறார்கள். இது எங்கிருந்து வருகின்றது? அடிப்படையில் இருந்தே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர் கூறி ஆசீர்வதித்து அவர்களுக்கு முன்பாக தீய வார்த்தைகளை பேசி தீய பழக்க வழக்கங்களை செய்தபடியினால்தான் இது நடக்கின்றது அன்பார்ந்தவர்களே. எனவே இனியாவது உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆசி கூறி அவர்களுக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுங்கள். இயேசுவை கொடுங்கள், இயேசுவினுடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுங்கள், நல்ல காரியங்களை கற்றுக் கொடுங்கள், நல்லொழுக்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டுமாயும் இந்த நாளில் நான் உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன். அதே போல் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் இது சாத்தியமா என்கின்ற ஒரு கேள்வி உங்களுடைய உள்ளத்தில் எழலாம். ஃபாதர், எப்படி சபிக்கிறவர்களை நான் ஆசி கூற முடியும்? எப்படி என்னை பற்றி தவறாக தார தம்போட்டம் அடிக்கிறவர்களை குறித்து நான் இறைவனிடம் வேண்டி அவர்களை மன்னிக்கும்படியாக கேட்க முடியும் என்று சொல்லி நீங்கள் இந்த நாளிலே உங்களுடைய உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் இதே போல கேள்விகள் எழுந்தன. அநேக முறை ஆண்டவரிடம் கேட்டிருக்கின்றேன், ஆண்டவரே எனக்கு கற்றுக்கொடும், எப்படி என்னை பற்றி தவறாக பேசுகிறவர்களையும் என்னை பற்றி தவறான கடிதங்கள் எழுதி என்னுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு எதிராக செயல்பட்டவர்களையும் மன்னிக்க முடியும் என்பதை நீர் எனக்கு கற்றுக்கொடும், எப்படி நான் ஆசி கூற வேண்டும் என்பதை சொல்லிக் கொடும் என்றும் ஆண்டவரிடம் அநேக நாள் நான் ஜெபித்து இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நடந்தது என்ன? ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்திய ஒரே ஒரு காரியம், என்ன நடந்தாலும் நான் உன்னை பொறுப்பெடுத்துக் கொள்வேன், நீ செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் எல்லோரையும் நீ ஆசீர்வதிக்க வேண்டும். உனக்கு எதிராக எதையும் செய்யலாம், ஆனால் உன்னை அழைத்தவன் நான், உன்னோடு கூட இருப்பவன் நான், உனக்கு பக்கபலனாய் இருப்பவன் நான், எனவே நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவர் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை எனக்கு கொடுத்தார். இரண்டாவதாக, எனக்காக என்னை பற்றி தவறாக பேசுகிறவர்களுக்காக அனுதினமும் நான் திருப்பலியில் ஒப்பு கொடுத்து இன்று வரை நான் மன்றாடி கொண்டிருக்கின்றேன். இது என்னுடைய அழைப்பாக என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு மன தைரியம், ஒரு மன சாந்தம் என்று கூட சொல்லலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே மற்றவர்கள் நம்மை சபிக்கும் பொழுது, மற்றவர்கள் நம்மை பற்றி அவதூறு பரப்பக்கூடிய வேளையிலே, உங்களுடைய பிள்ளைகளை பற்றியாயிருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தை பற்றியாயிருக்கலாம், உங்களுடைய கடந்த வாழ்க்கையை பற்றியாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், இவை அனைத்தும் காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதருக்கு சமம் என்று சொல்லி ஆண்டோடைய கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். சாலமோனின் ஞானம் 1வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பழிச்சொல் கூறாது உங்கள் நாவை அடக்குங்கள், ஏனெனில் மறைவாய் பேசியது எதுவும் விளைவின்றி போகாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நீங்கள் மற்றவர்களை பற்றி ஒரு 4 சுவர்களுக்கு உள்ளாக இருந்து உங்களுடைய நண்பர்களிடம் பேசிக்கொண்டு இருக்கலாம். நீங்கள் மற்றவர்களை பற்றி தவறாக உங்களுடைய உறவினர்களிடம் பேசிக்கொண்டு இருக்கலாம். அந்த நபரை சந்தித்து முகமுகமாய் பேசாமல் நீங்களே பேசிக்கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு நீங்கள் பேசாமல் இருந்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஆசீர்வாதம். நீங்கள் தவறாக பேசினீர்கள் என்றால் அது உங்களுக்கு சாபமாக வருகின்றது. எனவேதான் அந்த ஆசீர்வாதத்திற்கும் சாபத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். எனவே நாம் எதை செய்தாலும் எந்த விதையை விதைத்தாலும் கண்டிப்பாக அதன் பலனை நாம் அறுவடை செய்வோம். மற்றவர்களுக்கு ஆசி கூறி பாருங்கள், உங்களுக்கு 100 மடங்கு ஆசீர்வாதம் கடந்து வரும். மற்றவர்களை சபித்து பாருங்கள், 200 மடங்கு சாபம் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும். மற்றவர்களை பற்றி தவறாக பேசி பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நீங்கள் நல்லதுதான் செய்திருப்பீர்கள், ஆனாலும் உங்களை பற்றி தவறாக இகழ்ந்து பேசுவார்கள். அதே போல் உரோமியர் 12வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது, உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இதுவும் ஒரு மிகவும் கடினமான ஒரு காரியம்தான். நம்மை துன்புறுத்துவர்களுக்காகவும் நாம் ஆசி கூறி ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வர வேண்டும். ஏனென்றால் மனிதனோ முகத்தை பார்க்கின்றான், கடவுளோ உள்ளத்தை பார்க்கின்றார். எனவே நமது உள்ளத்தை பார்த்து நம்மை ஆய்ந்து அறிந்து பார்த்து நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வத்திடம் இந்த நாளில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, மற்றவர்களை ஆசி கூறக்கூடிய அந்த மனப்பாங்கை, மனப்பக்குவத்தை எனக்கு தாருமையா என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள். உண்மையிலே ஆண்டவர் அதை உங்களுக்கு தருவார். எனவே சில மணி துளிகள் மற்றவர்களை ஆசி கூறி நாம் இப்பொழுது ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே ஆசி கூறுவது எப்படி என்பதை உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக மக்களுக்கு இந்த செய்தி ஒரு விடுதலையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. சாப கட்டுகளில் இருந்து விடுதலை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் எங்களை சபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை பற்றி அவதூறு பரப்புகிறார்களோ, எங்களை பற்றி இகழ்ந்து பேசுகிறார்களோ, எங்களை வெட்கமடைய செய்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை துன்புறுத்துகிறார்களோ, எங்களுடைய அதிகாரிகளிடம் இல்லாது பொல்லாததை சொல்லி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை தடை செய்கிறார்களோ, அவர்களை ஒப்பு கொடுத்து உமது பெயரினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களுக்காக சாபமானீர். எனவே நாங்கள் மற்றவர்களை சபிக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் அந்த சாபத்தை பெற்றுக்கொள்கின்றோம். இந்த நேரத்திலும் தகப்பனே, உமது ஆன்மா குடியிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் ஆசி கூறி ஜெபிக்கின்றோம். நிறைவான ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. அவர்களும் மனம் திருந்தி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, எல்லோரையும் ஆசீர்வதிப்போம். ஆண்டவரும் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.